வணக்கம் நண்பர்களே. தலைவலியா? பல்வலியா? சுளுக்கா? ஜலதோஷமா? நெஞ்சுச்சளியா? இதற்கெல்லாம் உடனடி நிவாரணம் தரக்கூடிய மின்சார தைலம் வீட்டிலேயே எப்படி செய்வது என்று பார்ப்போம். இது போன்ற ஆரோக்கிய குறிப்புக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களை தொடர்ந்து ஃபாலோ செய்யுங்க. தேவையான பொருட்கள்: பச்சை கற்பூரம் 20 கிராம், புதினா உப்பு 20 கிராம், ஒமம் உப்பு 20 கிராம். செய்முறை: இந்த மூன்று பொருட்களையும் ஒரு பாட்டிலில் சேர்க்கவும். சிறிது குலுக்கிக் கலந்துவிட்டால் உலகிலேயே மிகச்சிறந்த மின்சார தைலம் தயார். எப்படி பயன்படுத்துவது? தேவையான இடத்தில் சிறிது தடவினாலே உடனடி குளிர்ச்சியும் நிவாரணமும் கிடைக்கும். பயன்பாடுகள்: தலைவலி, பல்வலி, சுளுக்கு, ஜலதோஷம், நெஞ்சுச்சளி, உடல் வலி அனைத்துக்கும் ஒரே தைலமா? ஆம். மூன்று இயற்கை பொருட்கள், பெரிய நிவாரணம். இந்த மூன்று பொருட்கள் எங்கு கிடைக்கும்? அனைத்து நாட்டு மருந்து கடையிலும் எளிதாக கிடைக்கும். வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் உதவும். நன்றி. நற்பவி. வணக்கம். வாழ்க வளமுடன்.